அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாமிய விவாகரத்து சம்பந்தமான பாடத்தின் இறுதி பாடத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதில் சில அறிவுறுத்தல்களை, வழிகாட்டல்களை இஸ்லாத்தின் அடிப்படையில் உங்களுக்கு வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் காதி நீதிமன்றத்தை ரத்து செய்ய வேண்டும், அதை இல்லாமலாக்க வேண்டும், அது முஸ்லிம்களுக்கு சில தனியான சலுகைகளை பெற்றுக் கொடுக்கின்றன என்பன போன்ற பல அடிப்படைகளிலிருந்து இதற்கு எதிராக குரல் எழுப்பக்கூடிய நபர்களை ஆங்காங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இவர்கள் அனைவரிடத்திலும் நாம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் நடுநிலைமையான உள்ளத்தோடு இதனுடைய சாதக பாதகங்களை ஆய்வு செய்யுங்கள். நீங்கள் எந்த ஒரு கூட்டத்தாருக்கு சார்ந்து அவர்களுக்காக குரல் எழுப்ப நினைக்கிறீர்களோ அவர்கள் போன்று அனைவரும் யாராக இருந்தாலும் தனக்கு எதிராக தீர்ப்புகள் வழங்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அதற்கு குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், அதற்காக எழுந்து நிற்பார்கள், கருத்து தெரிவிப்பார்கள், தன்னுடைய வெறுப்பை அதில் காட்டுவார்கள். இவ்வாறான அடிப்படைகளில் இருந்து இன்று தான் காதி நீதிமன்றங்களின் ஊடாக இஸ்லாமிய விவாகரத்து சட்டத்தின் அடிப்படையில் தனக்கு அநியாயம் இழைக்கப்பட்டதாக பலதரப்பட்ட குரல்கள் எழும்புவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதேபோன்று சில சீர்திருத்தங்களை கோரியும் மனிதர்கள் கருத்து தெரிவிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இரண்டில் முக்கியமாக முதலாவது விடயம் சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே விவரமாக உங்களுக்கு தெளிவுபடுத்தினோம். விமர்சிக்கக்கூடிய ஒருவர் நீங்கள் யார் என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு இஸ்லாமியனாக இருந்து கொண்டு இஸ்லாமிய விவாகரத்து சட்டத்திற்கு சீர்திருத்தம் வேண்டும் என்று குரல் எழுப்பினீர்கள் என்றால் அதில் உடன்படலாம் அல்லது நாங்கள் உடன்படுகின்றோம். ஏனென்றால் இஸ்லாமிய விவாகரத்து சட்டம் இலங்கையில் விவாகரத்து சட்டம் உட்பட பல அடிப்படைகள் இந்தோனேசியாவிலிருந்து 1770ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பெறப்பட்டு நடைமுறைக்கு விடப்பட்டதனுடைய அடிப்படையில் இருந்து உருவானதாக இருக்கிறது. அதில் முற்றுமுழுதிலுமாக இஸ்லாத்தை தழுவிய அம்சங்களை தாண்டி சில அம்சங்கள் உண்மையில் காலப்போக்கின் அடிப்படையில் அவைகள் சீர்திருத்தம் தேவைப்படுகின்றன. எனவே அதை ஏற்க முடியும். நீங்கள் ஒரு முஸ்லிமாக இருந்து கொண்டு இதை நீங்கள் எதிர்க்கக்கூடியவராக இருந்தால் இது பூண்டோடு இல்லாமல் அளிக்க வேண்டும், இது ஒரு நாட்டு மக்கள் என்ற அந்த கான்செப்டை இல்லாமாக்குகிறது என்று சொல்லி உங்களுடைய வாதம் நியாயமற்றது. உங்களுடைய வாதம் உங்களுடைய தனிப்பட்ட விவகாரத்தை மையம் கொண்டது. எனவே இந்த விடயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய சட்டம் நாட்டு சட்டத்தில் அங்கீகாரம் அளிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்துகின்றதை நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விவகாரத்துக்கு உண்மையில் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பதில் கூற வேண்டிய ஒருவராக இருக்கிறீர்கள். அல்லது நீங்கள் முஸ்லிம் அல்லாத ஒருவராக இருந்து கொண்டு இஸ்லாமிய சட்டத்தில் சீர்திருத்தம் வேண்டும் என்று நினைத்தால் நாங்கள் உங்களோடும் உடன்படுகின்றோம். சீர்திருத்தம் தேவைப்படுகிறது. அந்த சீர்திருத்தம் எதை தழுவியதாக இருக்க வேண்டும் என்பதில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அந்த சீர்திருத்தம் என்பது நீங்கள் சர்வதேச ரீதியாக நல்லதாக காணக்கூடியதை இஸ்லாமிய சட்டத்தின் பேரில் அது சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும் அல்லது உட்புகுத்தப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய வாதம் தவறானது. மாறாக சீர்திருத்தம் எதை மையமாக வைத்து இருக்க வேண்டும் என்றால் இஸ்லாமிய சட்டத்தை மையமாக வைத்திருக்க வேண்டும். இஸ்லாமிய சட்டத்தை முற்றுமுழுதிலுமாக விவாகரத்து விடயங்களில் உள்வாங்கக்கூடிய நிலையில் அது இருக்க வேண்டும். நீங்கள் இதை விமர்சிக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத ஒருவராக இருந்து கொண்டு அதை பூண்டோடு இல்லாதொழிக்க வேண்டும் என்று நீங்களாக ஏற்படுத்தி கொண்ட சில நியாயங்களை மையமாக வைத்து காதி நீதிமன்றங்கள் இன்னும் உண்டான பல அரபு வாசகங்களை இட்டு மற்றவர்களை பயமுறுத்தி நீங்கள் செய்கின்ற வேலை உண்மையில் நியாயமற்றதாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மத அனுஷ்டானங்களும் பிறிதொரு மதத்தவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் விசித்திரமாக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களுக்கு அது உயிர் மூச்சு போன்றது. அவ்வாறான நேரத்தில் பிற மதத்தவர்களுடைய சீர்திருத்தம் வேண்டி நிற்கக்கூடியது என்று தனியார் சட்டங்களை விமர்சிக்கக்கூடியவர்களாக முஸ்லிம்களை நாங்கள் காணவில்லை, குரல் எழுப்பக்கூடியவர்களாக, கருத்து தெரிவிக்கக்கூடியவர்களாக. ஏனென்றால் இஸ்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது பிற மதத்தவர்களுடைய உரிமைகள், அவருடைய சடங்கு சம்பிரதாயங்கள் அவர்களை சார்ந்தது, அதில் எங்களுக்கு அத்துமீறி நுழைய முடியாது, கருத்து தெரிவித்து அதை இல்லாமலாக்க முடியாது. அவ்வாறான சில சட்டங்களில் நாங்கள் முஸ்லிம்களாக அல்லது நாங்கள் யார் யாரோ இணைந்து குறிப்பிட்ட இந்த மதத்தினுடைய இந்த செயற்பாடு மனித உரிமைக்கு மாற்றம் உடையது, மாற்றமானது என்று சொல்லி நாங்கள் கருத்து தெரிவிக்கவோ முன்வரவோ இல்லை. எனவே நீங்கள் இந்த விவகாரத்தில் மரியாதைக்குரிய ஒருவராக இருந்தால் சற்று உங்களை மீள் பரிசீலனை செய்து இந்த விவகாரத்தில் உண்மையாகவே களமிறங்கி செயற்படக்கூடியவர்களாக முஸ்லிம்களை நீங்கள் முன்னிறுத்த வேண்டும். முஸ்லிம்களில் இஸ்லாத்தை படித்த, இஸ்லாமிய சட்டங்களை பற்றிய அறிவு ஞானம் உள்ளவர்களை நீங்கள் முற்படுத்த வேண்டும். இல்லாமல் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்து கொண்டு இஸ்லாமிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை விட்டு முஸ்லிம்களை தூரமாக்குவதற்கு நீங்கள் எடுக்கின்ற முயற்சி உண்மையில் எங்களுடைய கவலையை நாங்கள் தெரிவிக்கின்றோம். உங்களுடைய முயற்சி உண்மையில் நியாயமற்றது என்பதையும் நாங்கள் அடிப்படையில் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே நேரத்தில் சீர்திருத்தங்கள் என்று பேசப்படுகின்ற பொழுது சில சீர்திருத்தங்களை இங்கு நான் தொகுத்து வழங்குகின்றேன். குறிப்பாக பெண் காதிமார்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இதற்கான அடிப்படை என்ற விதத்தில் பெண்களை புரிந்து கொள்ளக்கூடிய மனோபக்குவம் உடையவர்கள் என்று பல தரப்புகள் சொன்னாலும், ஆண்கள் அதிகாரம் மிக்க அடிப்படையில் சத்தம் உயர்த்தி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் பேசுகின்ற நேரத்தில் ஒரு பெண் நீதிபதியாக இருந்து கொண்டு அதை கண்ட்ரோல் செய்கின்ற விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் ஆண்களை விட அவர்கள் சற்று பலவீனமானவர்களாக இருக்கிறார்கள். இதை பெண்ணியவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு ஈக்குவலிட்டியை பேசுகின்ற நேரத்தில் உண்மையில் பெண்கள் அவர்களுக்குரிய இடம் கிடைக்கப்பட பெற வேண்டுமே ஒழிய பெண்கள் அவர்களுக்கு எல்லா சந்தர்ப்பங்களிலும் சமத்துவம் பேணப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. சமத்துவம் என்பது அது பொருந்தும் பொருந்தாமல் இருக்கும் பலதரப்பட்ட நிலைகளை உடையது. எனவே இந்த அதிகாரம் அதாவது அதிகாரத்துடன் தீர்ப்பு வழங்குகின்ற விவகாரங்களில் சற்றேனும் பெண்களை விட ஆண்களுக்குத்தான் செயற்படுவதற்கான வாய்ப்பு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பெண் காதிமார்கள் நியமனம் சம்பந்தமான கோரிக்கை சமூக மட்டத்தில் பேசப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நல்லதில் கைகோர்க்கக்கூடிய நிலையை அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். காதிகளுக்கு நியமனம் கோரி விளம்பரம் செய்கின்ற நேரத்தில் கவலைக்கிடமான நிலைமை, அதற்காக வழங்கப்படுகின்ற ஊதியம், அதில் நுழைந்தால் ஏற்பட முடியுமான பிரச்சினைகள், பல விவகாரங்களை கருத்தில் கொண்டு அதில் இருக்கக்கூடிய மிக குறைந்த அளவிலான அங்கீகாரம், அதாவது பவர், அதிகாரம், இவைகளை எல்லாம் கருத்தில் கொண்டு நிறைய பேர் பின் வாங்கக்கூடிய நிலைமைகள் காணக்கூடியதாக இருக்கிறது. வயது முதிர்ந்த நிலைமையில் குறிப்பிட்ட ஒரு கால அவகாசத்தை தாண்டி ரிட்டையர்ட் ஆனவர்கள் இதற்கு அப்ளை செய்கிறார்கள். ஏனென்றால் அதில் இருக்கக்கூடிய, அதில் வழங்கப்படக்கூடிய குறைந்த அளவிலான ஊதியம் உட்பட பல விவகாரங்கள் இதற்கு காரணமாக இருக்கின்றன. அதன் அடிப்படையில் காதிகளாக நியமனம் பெற்றுக்கொள்வதில் பெரிய அளவில் தட்டுப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த பெண் காதி நியமனம் என்பது பேசப்பட வேண்டிய, அதோடு இணைந்து உள்ள அனைத்து விவகாரங்களும் பேசப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, பேசப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. நீதிபதிகள் தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள் என்ற கோரிக்கையை மறுபக்கத்தில் நாங்கள் திருப்பி கேட்டால், ஏன் தகுதியற்றவர்கள் நியமனம் பெறுகிறார்கள் என்று? சமூகத்தில் அந்த அளவுக்கு பற்றாக்குறை நிலவுகிறதா? ஏன் குறைகிறது? அதை மாற்றியமைக்க முடியும். தகுதியற்றவர்கள் காதிகளாக இருக்கிறார்கள் என்ற வாதத்தினூடாக நீதி அந்த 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 செட்டப், அந்த அமைப்பையே தூக்கிவிட வேண்டும் என்று நியாயங்களை பேசுவது, முன்வைப்பது நியாயமற்றது. ஆண்கள் பக்கம் சார்பாக பேசுகிறார்கள் என்பதும் அநியாயமான ஒரு வாதம். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு துணைக்கு உரிய நபர்கள், ஆண் நபர்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய தந்தை, உங்களுடைய நெருங்கின உறவினர்கள் யாராவது இருக்கக்கூடும். இவ்வாறு இல்லை, எனக்கு யாருமே இல்லை என்று யாராவது ஒருவர் சொன்னால் அது விதிவிலக்கானவர்கள் என்ற அடிப்படையிலிருந்து பார்க்கப்பட வேண்டுமே ஒழிய, எல்லோருக்குமே, எல்லா பெண்களுக்கும் தன்னுடைய பிரச்சனையின் பொழுது கைகோர்ப்பதற்கு, கை கொடுப்பதற்கு, துணையாக நிற்பதற்கு ஆண்கள் இல்லை என்று சொல்ல முடியாது. எனவே நியாயமற்ற மிக பலவீனமான வாதங்களை வைத்துக்கொண்டு இந்த காலங்காலமாக இலங்கை திருநாட்டில் அமுல்படுத்தப்பட்டு வருகின்ற செயற்திட்டத்துக்கு எதிராக குரல் கொடுப்பது மிகவும் ஒரு வகையில் வேடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆண்கள் பக்கம் சார்பாக நீதிபதிகள் பேசினால், நடந்து கொண்டால் அதற்குண்டான அமைப்பில் தெளிவுகளை ஏற்படுத்தி கொள்ளலாம், மேல்முறையீடு செய்யலாம், அல்லது என்று முன்னே செல்வதற்கான ஏராளமான அவகாசங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன என்பதையும் நாம் மறக்கக்கூடாது. அதே நேரத்தில் வெளி தலையீடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. வெளி தலையீடுகள் சாதாரணமாக எல்லா இடங்களிலும் எல்லா நிறுவனங்களிலும் பல வகையான வெளி தலையீடுகள் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதில் காது நீதிமன்றங்கள் விதிவிலக்காக இருக்க வேண்டும் என்ற ஒரு நியதி கிடையாது. மனிதர்கள் என்ற அடிப்படையில் அவ்வாறு செய்தாலும் இஸ்லாமிய சட்டத்தில் அவ்வாறான முறைமைகள் ஏற்படுத்தப்படவில்லை. காதியோடு ஆண் பக்கத்தின் உறவினர்கள் நெருங்கி தொடர்பு கொள்ளலாம் என்ற ஒரு நியமனம் கிடையாது, ஒரு நியதி கிடையாது, ஒரு வழிகாட்டல் கிடையாது. பெண் தரப்பில் அவ்வாறு செய்யலாம் என்றும் வழிகாட்டல் கிடையாது. எனவே சில பிரச்சனைகள் உண்மையில் பிரச்சனையே அல்ல எனக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் வெளி தலையீடுகள் இருக்கும் பட்சத்தில் அது பற்றி மேல்முறையீடு செய்யலாம், உணர்த்தலாம், போர்ட் ஆஃப் காதிக்கு அதை கொண்டு செல்லலாம், அல்லது அதற்கு மேலால் அதை கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எனவே சில விடயங்கள் இருக்கின்றன, மிக மிக நியாயப்படுத்தப்படாத வாதங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. ஆவணங்களை கேட்டால் தடுமாறுகிறார்கள், சமர்ப்பிக்காமல் இருக்கிறார்கள், அல்லது மேலோட்டமாக சொல்லிவிட்டு செல்கிறார்கள். சில சமயங்களில் இந்த சொல்லக்கூடிய வெளி தலையீடு அல்லது ஆண்கள் பக்கம் சார்பாக தீர்ப்பளிக்கக்கூடிய நிலைமைகள், அல்லது பணம் கேட்கிறார்கள், அல்லது தவறான உறவுக்கு அழைக்கிறார்கள், அல்லது கெட்ட வார்த்தைகளால் திட்டுகிறார்கள். இதில் எது நடந்தாலும் காதை நீதிமன்றத்தை அகற்ற வேண்டும் என்பதற்கு போதிய வாதங்கள் அல்ல. ஆனால் அதற்கு நியாயம் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று இன்னும் சில விடயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக எவ்வளவுதான் இந்த அமைப்புக்கு எதிராக குரல்கள் எழுந்தாலும் போதிய அளவில் அதிகாரம் வழங்கப்படாத ஒரு நிறுவன கட்டமைப்பாக இந்த கட்டமைப்பு இருந்து கொண்டிருக்கின்றன. அவ்வாறு நியமனம் பெறக்கூடியவர்களுக்கு எவ்வளவு ஊதியம், எவ்வளவு பாதுகாப்பு, எவ்வளவுக்கு இடவசதி, எவ்வளவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றன, இவைகளெல்லாம் அங்கே பார்க்கப்பட வேண்டும். அவைகளையெல்லாம் மட்டுப்படுத்தி விட்டு இதில் குற்றங்களை சுமத்துவதற்கு முற்படுவது என்பது உண்மையில் நேர்மையற்ற ஒரு முறையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் சீர்திருத்தங்களின் அடிப்படையில் பல சீர்திருத்தங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. எந்த அளவுக்கு என்றால் பெண்களிடத்தில், மணமகளிடத்தில் கையொப்பம் பெற வேண்டும் என்பதிலிருந்து சீர்திருத்தங்கள் வேண்டப்படுகின்றன. இந்த சீர்திருத்தங்கள் வேண்டப்படுகின்ற சீர்திருத்தங்களை எல்லாம் தொகுப்பாக எடுத்து அதை இஸ்லாமிய ஷரியா முறைக்கு உடந்தையாகக்கூடிய விதத்தில் அவைகளை மாற்றி அமைக்க வேண்டும். எது எப்படி செய்தாலும் என்றால் சரியான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தின பொழுதிலும் நீதிமன்றங்களுடைய செயற்பாடுகளின் பொழுது இரு தரப்பை நீதிமன்றங்கள் எப்பொழுதும் சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நீதிமன்றங்கள் இரு தரப்பினுடைய வாதங்களையும் செவிமடுத்து நியாய அநியாயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு தீர்ப்பை அவர்கள் பிரகடனப்படுத்துவார்கள். இந்த சந்தர்ப்பத்தை சற்று நினைவு கூர்ந்து பாருங்கள். ஏதோ ஒரு தரப்பு அங்கே குற்றவாளியாக, ஏதோ ஒரு தரப்புக்கு அங்கே நியாயம் கிடைத்ததாக அமையும். இதில் தான் பாதிக்கப்பட்டேன் என்பதை விட நீதி அமுல்படுத்தப்பட்டது, செயற்படுத்தப்பட்டது எனக்கூடிய ஒரு உணர்வோடு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இறுதியாக, அதாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய சில விடயங்களில் ஒன்றுதான், இஸ்லாமிய சட்டத்தை பொறுத்தவரையில் இலங்கை திருநாட்டில் சட்டங்களின் உருவாக்கத்தின் பின்னணியாக அமைந்த காரணிகளில் குறிப்பாக அரசாங்க மட்டத்தில் நிறைவேற்றப்படுகின்ற சட்டவாக்கங்கள். இவைகள் சட்டங்களாக நிறைவேற்றப்பட்டு யாப்பில் இணைக்கப்படுகின்றன, சட்ட மூலங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. அதே நேரத்தில் நீதிமன்ற தீர்ப்புகள் இவைகளும் பெரும்பாலும் நாட்டு சட்டத்துக்கு உட்பட்டதாக இருந்து கொண்டிருக்கின்றன. சட்ட வல்லுநர்களுடைய கருத்துகள், விஞ்ஞான ரீதியான கருத்துகள், பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள், மதங்கள் என்பன சட்டங்களுடைய மூலக்கூறுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே மதம் என்பதும் முக்கியமான ஒரு அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் இஸ்லாமிய குறிப்பான சில சட்டங்கள் அமுல்படுத்தப்படுகின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நீதிமன்றங்கள் என்று எடுத்துக்கொண்டால் உச்ச நீதிமன்றம், மேல்முறையீட்டு நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், நீதிவான் நீதிமன்றம், தொழிலாளர் நீதிமன்றம், குடும்ப நீதிமன்றம், வாணிப உயர் நீதிமன்றம், சிறுவர் நீதிமன்றம், நில நீதிமன்றம், சிறு கோரிக்கைகள் நீதிமன்றம், காதி நீதிமன்றம், ஆரம்ப நீதிமன்றம் என்று பல வகையான நீதிமன்றங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. இதில் ஒவ்வொன்றிலும் சட்டம் சரியான முறையில் நிறைவேற்றப்படவில்லை என்று, தனக்கு தீர்ப்பு சரியான முறையில் வழங்கப்படவில்லை என்று கருதும் பட்சத்தில் அதனுடைய மேல் நீதிமன்றத்துக்கு முறைப்பாடு செய்யலாம் எனக்கூடிய ஒரு அடிப்படை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இறுதியாக இந்த விடயத்தை சொல்லி முடிக்கலாம் என நினைக்கின்றேன். அதாவது சட்டம் அல்லது நீதியை வேண்டி நீதிமன்றம் நாடி செல்லக்கூடியவர்கள் என்று பார்த்தால், நீதியோடு சம்பந்தப்பட்டு செயற்படக்கூடியவர்கள் என்று பார்த்தால், அங்கே வாதி அவர்தான் முறைப்பாடு செய்தவர், பிரதிவாதி அநியாயம் இழைக்கப்பட்டவர் எனக்கூடிய சந்தேக நபர் அல்லது அந்த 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 அணியினர், அதே போன்று நீதிபதிகள், முறைப்பாடோடு தொடர்பட்ட இதர நபர்கள், உற்றார் உறவினர்கள் மற்றும் குறிப்பிட்ட ஒரு விவகாரத்தில் தன்னுடைய நண்பரோடு தன்னை சார்ந்தவர்களோடு கைகோர்த்து நிற்கக்கூடியவர்கள் எனக்கூடிய பலதரப்பட்ட கேட்டகரிஸ் இருந்து கொண்டிருக்கின்றன. இதைவிட அதிகமாக இருந்தாலும் ஒரு சுருக்கமாக இதை உங்களுக்கு நான் வழங்கினேன்.
ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். காதி நீதிமன்றங்கள் உட்பட அதில் அங்கம் வகிப்பதற்கு முன் வரக்கூடியவர்கள் தான் ரிட்டையர்டாக இருக்கின்றேன் என்பது மாத்திரம் அதற்குரிய தகுதி அல்ல. அதை தாண்டின நீதி சம்பந்தமான ஒரு பரிச்சயம், நீதி வழங்குவதற்குரிய தைரியம், பக்க சார்பில்லாமல் யாருக்கும் பயமில்லாமல் துணிந்து தீர்ப்பு வழங்க முடியும் எனக்கூடிய ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்க வேண்டும். துணிந்து செயற்படக்கூடிய அளவுக்கு தைரியம் இருக்க வேண்டும். நீதிபதிகள் வெளிப்படையாக நீதிபதிகள் யார் யாராக இருக்க முடியாது, யார் யார் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி மார்க்கம் பேசுகின்ற அளவுக்குள்ள ஒரு விடை. அதே போன்று பிரச்சினைக்காக வேண்டி நீதிமன்றம் வரை சென்றிருக்கக்கூடியவர்கள் ஒரு விடயத்தில் உடன்பட வேண்டும். எனது நியாயத்தை முன்வைத்தேன், அவருடைய நியாயத்தை முன்வைக்கிறார்கள். நான் குற்றம் சுமத்தின ஒருவன் என்றால் நான் தெளிவுபடுத்த வேண்டும். நான் குற்றம் சுமத்தப்பட்டவன் என்றால் தெளிவுபடுத்துவதற்கு போதிய ஆதாரங்கள் அவரிடத்தில் இல்லை எனும் பட்சத்தில் நான் நிரபராதி என்பதை நிறுவுவதற்கு நான் சத்தியமிட வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு சாரார் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு சாரார் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், மூன்றாம் தரப்பு தன்னுடைய நண்பர் என்றதனால், தன்னுடைய உறவினர் என்பதனால் அவரோடு இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நியாயத்துக்கு நாம் உறுதியாக நிற்க வேண்டும், உறுதுணையாக நிற்க வேண்டும். அவர் என்னை சார்ந்தவர் அல்லவா என்று சொல்லி நாம் பக்கங்களை எடுக்கும் பொழுது பாதிக்கப்படுவது சட்டம், தலைவிரித்தாடுவது அராஜகம், அநியாயம், அட்டூழியங்கள். எனவே எப்பொழுதும் நாம் நேர்மையான நீதமான பக்கத்தில் இருப்பதற்கு முன் வருவோம். வல்லவன் அல்லாஹ் அனைவருக்கும் அதன் பால் துணை புரிவானாக என்று கேட்டு முடிக்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.